அதான் இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு. அங்கே இப்போ அங்கே இங்கே இருக்கிற நகர்ப்புற பேருந்துகள் வந்து அதில் வந்து ஏதோ ஒரு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் மட்டும் போதும். அது மீதி இடம் எல்லாம் சேகர் பாபு சொல்லியிருக்காரு போல இருக்கு. இங்கே வந்து பிரம்மாண்டமாக எங்களுக்கெல்லாம் வேண்டாம், உன் பிரம்மாண்டம்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு அங்கே ஒரு பார்க் வேணும். இது சுத்தி இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்துவார்கள். அதுவும் குறிப்பாக எந்த மக்கள்? ஏழை வர்க்கம், ஏழை மக்கள், நடுத்தர வர்க்கம் அதை பயன்படுத்துவார்கள். நீ சொல்ற பார்க்கு, நீ சொல்ற மல்டிபிளெக்ஸ், காம்ப்ளெக்ஸ்லாம் பெரிய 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 பணக்காரன் தான் வருவான். அது எங்களுக்கு வேண்டாம். தெளிவா நான் சொல்றேன், அழுத்தம் திருத்தமா நான் சொல்றேன். மாண்புமிகு சேகர் பாபு அவர்களே, கோயம்பேடு பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்திற்கு மாற்றிருக்கிறீர்கள். அந்த நிலையத்தை, அந்த பகுதியை சார்ந்த பகுதி கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது ஐம்பது ஏக்கர் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டா ஐம்பது ஏக்கர் இருக்கும் அங்க. அந்த ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு பொது பசுமை பூங்கா, பப்ளிக் கிரீன் பார்க் ஒன்று அறிவியுங்கள், உருவாக்குங்கள், உருவாக்குங்கள். இது அவசியமானது. இதை தவிர வேற ஏதாவது அங்க அறிவிச்சீங்கன்னா நான் தான் முதல்ல நிற்பேன் அங்க போராடுறதுக்கு.